பழனியில் இருபத்தி ஐந்தாவது வார்டு சார்பில் வயநாடில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டது. ஆட்டோ ஓட்டுநர் ஒருவர் தனது சொந்த பணத்தில் நூற்றி இருபது சேலைகளை வழங்கிய சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி இருபத்தி ஐந்தாவது வார்டு அ இ அதிமுக வார்டு கவுன்சிலர் ராஜா முகமது பிரித்தோஸ் அவர்கள் தலைமையில் கேரள மாநிலம் வயநாட்டில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு முன்னூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் பாதிக்கப்பட்டு மீட்கப்பட்டு நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்ட மக்களுக்கு பல்வேறு மாநிலங்கள் மற்றும் தமிழர்கள் உதவிக்கரம் நீட்டி வருகின்றனர். அந்த வகையில் பழனியில் அஇஅதிமுக இருபத்தி ஐந்தாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் ராஜா முகமது சார்பில் பொதுமக்கள் மற்றும் இணைந்து நிவாரணப் பொருட்களான அரிசி, மளிகை பொருட்கள், பிஸ்கட், சேலைகள், துணிகள், அத்தியாவசிய பொருட்கள் போன்றவற்றை சேகரித்து தங்களுடைய ஏற்பாட்டிலேயே நேரடியாக நிவாரண முகாம்களுக்கு நேரடியாக பொருட்களை பொதுமக்களுக்கு வழங்கப்படவுள்ளது. பழனியில் ஆட்டோ ஓட்டுநரான பாண்டி என்பவர் தனது குடும்பத்தின் சார்பில் சொந்த பணத்தில் நூற்றி இருபது சேலைகளை வழங்கி நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளார். மேலும் பழனி பெரிய பள்ளிவாசல் ஜமாத் சார்பிலும் நிவாரணப் பொருட்கள் அனுப்பும் பணி நடைபெற்றது. பழனி மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் ஆஷிக் அலி.